வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் ஃபேட்டி லிவர், அதாவது தமிழில் கொழுப்பு கல்லீரல் நோய், இதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபேட்டி லிவர் பெரும்பாலும் ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டமன், அதாவது ஒரு வைரஸ் ஸ்கேன் செய்யும்போது அப்போ தான் நமக்கு தற்செயலாக இந்த கொழுப்பு கல்லீரல் நோய் இருப்பது தெரிய வரும். கல்லீரலுடைய வெயிட்டில் ஐந்திலிருந்து பத்து சதவீதத்துக்கு மேலே கொழுப்பு குவியும் போது இந்த கொழுப்பு கல்லீரல் நோய் ஏற்படுகிறது. இதற்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய். சர்க்கரை நோயாளிகளுக்கு மூன்றில் இருவருக்கு இந்த கொழுப்பு கல்லீரல் நோய் பிரச்சனை இருக்கிறது. எதனால் இதுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொழுப்பு கல்லீரல் நோய் இன்சுலின் எதிர்மறை நிலையை உருவாக்கி அதனால் இரத்தத்தில் சர்க்கரையுடைய அளவை அதிகரிக்கலாம். ஸோ இது வந்து இரண்டு வகையாக பிரிப்பார்கள். ஒன்று வந்து மது மது குடிப்பதால் ஏற்படக்கூடிய ஒன்று, அதாவது ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இரண்டாவது மது அருந்தாதவர்களுக்கும் இது ஏற்படும், நான் alcoholic fatty liver disease. So நான் சொன்ன மாதிரி முக்கியமான காரணம் நீரிழிவு நோய். அது மட்டும் இல்லாமல் ஹை பிளட் ப்ரெஷர், அப்புறம் அதிகமான அளவு ரத்தத்தில் கொலஸ்ட்ரால், அப்புறம் மரபணு காரணங்கள், அப்புறம் குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் இந்த கொழுப்பு கல்லீரல் நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இது பெரும்பாலும் அறிகுறிகளை ஏற்படுத்தாது. ஆனால் நமக்கு இதனுடைய ப்ரெசன்ஸ் வந்து நமக்கு தெரிய வராது. ஸோ அது அதனுடைய சைஸ் அதிகமாகும்போது ஒரு சிலருக்கு வந்து ஒரு கொமட்டல், கால் வீக்கம், மஞ்சள் காமாலை, உடல் சோர்வு, தசை வலி இது போன்ற அறிகுறிகளை இது ஏற்படுத்தலாம். ஸோ இதை எப்படி நாம் தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்மளுடைய வெயிட்டை குறைக்கணும். ஸோ நம்ம வெயிட்டை எப்படி குறைக்கிறதுனா, நம்ம வந்து சர்க்கரை அதிகமான இருக்கக்கூடிய அந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்புறம் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், கொழுப்பு நிறைந்த உணவுகள், எண்ணெயில் வறுத்த உணவுகள், இதெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும். அதேபோல் கார்போஹைட்ரேட் அளவை நாம் குறைத்து சாப்பிட வேண்டும். அப்புறம் நல்ல காய்கறிகள், பழங்களை ஆகியவற்றை உணவில் அதிகமாக சேர்த்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, தினமும் நாம் ஒரு உடற்பயிற்சி, அதாவது ஒரு வாக்கிங்கோ இல்லை ஒரு ஜாகிங்கோ ஏதாவது ஒரு ஃபார்ம் ஆஃப் எக்ஸசைஸ் நம்ம செய்ய வேண்டும். மூன்றாவது, குடிப்பழக்கம் அல்லது புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கிறவர்கள் அந்த பழக்கத்தை விட்டொழிக்க வேண்டும். ஸோ ஃபேட்டி லிவர் வந்து நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்தோம்னா என்ன ஆகும்னா, ஆங்கிலத்தில் வந்து இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஹெப்பாட்டிக் ஸ்டேட்டோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹெப்பாட்டிக் ஸ்டேட்டோசிஸ் வந்து சிரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, சிரோசிஸ் நிலை, அப்புறம் லிவர் ஃபெயிலியர், இது போன்ற பிரச்சனைகளுக்கு இது வழிவகுத்து நம்மளுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தலாம். ஸோ கொழுப்பு கல்லீரல் நோய் வந்து நீங்கள் கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. உங்களுக்கு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் வந்து இது கண்டறியப்பட்டால் நீங்கள் மருத்துவரை அணுகி அதற்குண்டான பரிசோதனை செய்து நீங்கள் உங்களுடைய உடல் எடையை குறைத்து ரத்தத்தில் சர்க்கரையுடைய அளவை கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் சொன்ன தகவலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.